வணக்கம் மக்களே, நான் உங்க Car Factory Balamurugan பேசுகிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஹை குவாலிட்டியான ஒரு 8 சீட்டர் தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு குவாலிட்டியான 8 சீட்டர் தேடிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தாங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 8 பேர் போகலாம், 14 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். நிறைய ஸ்பேஸ் இருக்குங்க. நீங்கள் குழந்தையெல்லாம் இருந்தால் ஒரு 10-12 பேர் கூட போகலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. எவ்வளோ தூரம் நீங்கள் ட்ராவல் பண்ணாலும் அந்த டயர்டே தெரியாது. ஏன்னா அந்தளவு ஸ்பேஸ் இருக்கும். ஒரு 8 பேர் போகிறதுக்கு அந்தளவு ஸ்பேஸ் இருக்கும். நான் வந்து கஷ்டப்பட்டு உட்காரணும், எனக்கு முழங்கால் வலிக்கும் அப்படியெல்லாம் கிடையாது. ரொம்ப ஃப்ரீயாக உட்காரலாங்க. இப்போ நல்ல பெருசாக இருக்கும், நிறைய ஸ்பேஸ் இருக்கும். ஸோ என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா Mahindra Xylo H4. So Xylo அப்படின்னாலே பெரிய வண்டி, நல்ல மைலேஜும் கொடுக்கும். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா செலவு ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2017 மாடல். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1,59,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. H4 variant. So diesel வண்டி நல்லா இருக்கும் உங்களுக்கு. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கு. இந்த வண்டிக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. ஸோ 3 ஓனர் சொன்னோன்னே நீ பயப்பட தேவையில்லை. அது ஜஸ்ட் நம்பர்ஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, ஒரு மெக்கானிக் வண்டி கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டிங்க. ஸோ உங்களுக்கு செலவு வைக்காம நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரி, அதிக பேர் போகிற மாதிரி ஒரு வண்டி வேணும் அப்படின்னா இந்த வண்டி தான் உங்களுக்கு பயங்கர சாய்ஸாக இருக்கும். டயர்ஸுமே நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 80லேருந்து 90% இருக்கும். அடுத்து ஒரு 30லேருந்து 35,000 கிலோமீட்டர் ஓட்டலாங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. ஸோ இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. மகேந்திரா சைலோ குவாலிட்டியாக இருக்குது. வீடியோ கடைசி வரை பாருங்கள். வீடியோட கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் ஆனால் நீ வண்டிக்கு எவ்வளோ கட்டணும் எல்லாமே கம்ப்ளீட்டாக சொல்லியிருக்கோம். ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். பேனட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். ஒரு குவாலிட்டியான 8 சீட்டர். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் krishnagiriயில தான் இருக்குது. ஸோ ஜான் கார்ஸ் krishnagiriயில எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா உங்கள் சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. krishnagiri மெயின் பஸ் ஸ்டாண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்லேருந்து மறுபடியும் நீங்கள் சென்னை ரோட்லேயே வந்தீங்கன்னா லெஃப்ட்டில் ஒரு சர்ச்சு ஒன்று இருக்கும். அந்த சர்ச்சை தாண்டோடனே ரைட் சைடு, அதாவது நீங்கள் சென்னை போகும்போது ரைட் சைடு இருக்குது நம்ம ஜான் கார்ஸு. ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். இதே மாதிரி நீங்கள் ஒரு யூசர் கார்ஸ் தேடிட்டு இருக்கீங்க, நல்ல ஒரு யூசர் கார்ஸாக வாங்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் பட்டனே தட்டி விட்ருங்க. ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். நான் வீடியோவில் நம்பரும் கொடுத்துருக்கேன். ஸோ என்ன டவுட்னாலும் அந்த நம்பருக்கும் கூப்பிடுங்க.
வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறாங்க, வேறு லெவலில் இருக்குது வண்டியோட எக்ஸ்டீரியரு. ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 7 சீட்டர் வாங்கணும்னா கையில் மினிமம் ஒரு 12 லட்ச ரூபா 13 லட்ச ரூபாய்க்கு மேலே இருந்தால் தான் வாங்க முடியும். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி விலைக்கு கொடுக்குறாங்க. வீடியோ கடைசி வரை பாருங்கள், கடைசியில் சொல்லியிருக்கோம். ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 100% குவாலிட்டியாக இருக்குது.
சூப்பரான வண்டிங்க, என்னமா இருக்குது பாருங்கள். ஸோ ஃப்ரண்ட்டில் லேம்ப்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அருமையான வண்டி. ஸோ லேம்ப் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும் உங்களுக்கு. முன்னாடி பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குங்க. லோகோலேருந்து எல்லாமே அருமையாக இருக்குது. வண்டியோட எக்ஸ்டீரியர் அதை விட சூப்பராக இருக்குங்க.
எக்ஸ்டீரியர் கேட்டிங்கன்னா நான் ஒரு 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுப்பேன். அந்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டியான எக்ஸ்டீரியரு. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 80லேருந்து 90% இருக்கும். ஸோ நீங்கள் இந்த பட்டன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும். எக்ஸ்டீரியர் பார்த்தாச்சு, அப்படி இன்டீரியர் பார்க்கலாம். ஸோ ஃபுட் ரெஸ்ட் எல்லாம் போட்டிருக்காங்க. 4 விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா AC working condition, Android set போட்டிருக்காங்க. 5 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸ் வந்துடும். ஸோ அப்படியே இன்டீரியர் பாருங்கள். பின்னாடி ஒரு 3, நடுவில் ஒரு 3, முன்னாடி ஒரு 2, 8 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ரூஃப் ஏசி எல்லாமே இருக்குது. ஸோ வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க, அருமையான வண்டி. ஸோ இன்டீரியருமே உங்களுக்கு குவாலிட்டியாக வந்துடும். ஸோ பேக் டயருமே பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஒரு 90% இருக்கும். 30லேருந்து 35,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ எக்ஸ்டீரியர் பாருங்கள், நல்லா தரமாக இருக்குது. White and black colour. So இந்த கலர் நிறைய பேருக்கு பிடிச்ச கலரு. ஸோ பின்னாடியுமே உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும். ஸோ நார்மலான சீட் கவர் போட்டிருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு ரூஃப் ஏசி இருக்குது. ஸோ பின்னாடி உள்ளவங்களுக்கு அப்படியே தலையில் ஏசி அடிக்கிற மாதிரி வந்துடும். லோ பட்ஜெட்டு குவாலிட்டியான வண்டி, நேரில் வந்து பாருங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. ஆ சார், வண்டியோட எக்ஸ்டீரியர் வேறு லெவலில் இருக்குது. இந்த கலர் நிறைய பேருக்கு பிடிச்ச கலருங்க, நிறைய சேல் ஆகிற வண்டி. ஸோ இந்த கலர் இருக்கும்போது உங்களுக்கு ரீசேல் வேல்யூமே ரொம்ப அதிகமாக கிடைக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர்ஸ் கேமரா வந்துடும். இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Mahindra Xylo H4. So TN 12. பின்னாடி பூட் பார்க்கலாம். ஸோ பூட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மலான பூட்டாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பெரிய வண்டி அப்படின்னால சீட்டு பின்னாடி வரைக்கும் வரும். ஸோ இன்டீரியர் பாருங்கள், எல்லா சைடுமே உங்களுக்கு ரூஃப் ஏசி, 4 ரூஃப் ஏசி இருக்குது. லோ பட்ஜெட்டில் நீங்கள் கார் வாங்க நினச்சிங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் தான் வரணும். ஸோ ஜான் கார்ஸ் தான் எப்போவுமே லோ பட்ஜெட் நிறைய வச்சுருப்பாங்க. So exterior super, interior super, engine condition உங்களை நான் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். நல்ல ஒரு குவாலிட்டியான எக்ஸ்டீரியருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எக்ஸ்டீரியர். ஸோ டயர்ஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு 90% இருக்கும். நல்ல ஒரு குவாலிட்டியான வண்டி, நேரில் வந்து பாருங்கள். நான் பெரிய ஃபேமிலிங்க, எங்கள் ஃபேமிலியில் ஒரு 8 பேர் 9 பேர் இருக்கோம். குழந்தைங்கள்லாம் சேர்த்தா ஒரு 10 பேர் 12 பேர் இருக்கோம். எங்களுக்கு போகிறதுக்கு ஒரு நல்ல வண்டி வேணும் அப்படின்னா இந்த வண்டியை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாம். ஏன்னா எல்லாத்துக்கும் ரூஃப் ஏசி வந்துடும். இந்த ஸ்பேஸ் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்கள். ஸோ குழந்தைங்களாம் இருந்தால் என்ன கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பெரியவங்கலேருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதுவில் ஃப்ரீயாக உட்காரலாம். அப்படி அடக்கிட்டு உட்காரணும், முழங்கால் வலிக்கும் அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் வராது. ஸோ உங்களுக்கு 4 பவர் விண்டோ வந்துடும். 1,59,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியோட கீ பாருங்கள். ஸோ வண்டியை உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ஆண்ட்ராய்டு செட்டு போட்டிருக்காங்க. ஆண்ட்ராய்டு செட்டே பார்த்தீங்கன்னா 15,000 வருதுங்க. ஆண்ட்ராய்டு செட்டு, ஸ்பீக்கர் எல்லாமே போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். யுவராஜ் வண்டியை ஸ்டார்ட் பண்ணு. ஸோ நான் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு ஏசி எல்லாம் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
ஓகே, வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது ஸோ பவர் விண்டோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒர்க் ஆகுதா? ஸோ பவர் விண்டோ பாருங்கள், பவர் விண்டோ ஒர்க்கிங் கண்டிஷன் தான். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா ஏசி ஆன் பண்ணி வரேன். ஸோ ஏசி உங்களை ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஏசி பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. ஸோ ஏசி எல்லாமே பக்கா ஒர்க் ஆகுது. அப்படியே உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஹாக் என்ஜினோட வந்துடும். மகேந்திராவோட ரொம்ப ஃபேமஸான என்ஜினு. பேட்டரிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும்.
இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,99,000 சொல்கிறாங்க. இப்போ ஒரு புது வண்டி நீங்கள் 8 சீட்டர் வாங்கணும் அப்படின்னா உங்கள் கையில் மினிமம் 15 லட்ச ரூபா இருக்கணும். 15 லட்ச ரூபா இருந்தால் தான் இப்போ நீங்கள் 8 சீட்டர் வாங்க முடியும். ஸோ அந்த வண்டி வெறும் 5,99,000 தான் சொல்கிறாங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க. நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ வண்டியோட ஐடி வேல்யூவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 லட்ச ரூபாய் வரைக்கும் இருக்குது. ஸோ 4 லட்ச ரூபாய் வரைக்கும் கம்பல்சரி லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க.